பிக் பாஸ் இந்த சீக்ரெட் டாஸ்க் ஒன்று கொடுத்தாருல, ஸோ இந்த சீக்ரெட் டாஸ்க் மட்டும் ரிவீல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு உச்சக்கட்ட அசிங்கமோ இல்லையோ இந்த வியானா, அதாவது நேப்தோல் ஆசினி இருக்கு, ஸோ அந்த ஆசினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அசிங்கம் காத்துக்கிட்டு இருக்குன்னு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா லைவ்ல எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சாண்ட்ரா, ஆக்சுவலாக என்னோட உழைப்பை வந்து இந்த மாதிரி கொச்சப்படுத்திட்டாங்க, நாங்களாம் உழைச்சிருக்கோம், திவாகர் உழைச்சிருக்காரு, ஸோ எல்லாரும் உழைப்பையும் கொச்சப்படுத்திட்டாங்க, கெஸ்ட்டாக வந்த உங்களை கொச்சப்படுத்திட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா Priyanka கிட்ட போய், Priyanka கிட்ட மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொட்டிட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க, அது வந்து ஒரு மனிதத்தன்மையே இல்லை, ஒரு ஹியூமனாக அதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது Viyana அந்த மேட்ரு மட்டும் ரிவீல் ஆச்சுன்னா உனக்கு எப்படிமா அதை நீ ஏற்றுக்க போற, எப்படி உன் மனசு அதை கண்ட்ரோல் பண்ணும்? ஏன்னா Viyana பொறுத்த வரைக்கும் இப்போ சாண்ட்ரா வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, பெரிய கொலை குத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன மேட்டர்னா வீக்கெண்ட்ல அவங்களுக்கு பயங்கரமாக ரோஸ்ட் இருக்கு, ஸோ அவங்க பண்றது பெரிய அநியாயம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னா இதெல்லாம் வந்து நடக்கும் போது எனக்கு உண்மையிலே சொல்றேன், Viyana நினைச்சா என்ன சொல்றதுனே தெரியல. அந்த பொண்ணு பாயிண்டா பேசுறோம், நம்ம எல்லா பாயிண்ட்டையும் எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஸ்டார் கிடைச்சாத சாண்ட்ராவால் ஏற்றுக்க முடியல, ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோவமா உங்களுக்கு இருக்கு, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு எங்களெல்லாம் அவமானத்தை அவமானப்படுத்துனது கூட பிரச்சனை இல்லை மேடம், ஆனால் உங்களை அவமானப்படுத்திட்டாங்களே, அது Priyanka கிட்ட சொல்றாங்க, உங்களை அவமானம் அவமானப்படுத்திட்டாங்களே, அதை எங்களால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ஒரு கெஸ்ட்டுங்க நீங்க, நீங்க வந்து இந்த பிக் பாஸ் டாஸ்க் இதெல்லாம் தாண்டி ஒரு கெஸ்ட் வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, உங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும், உங்க முன்னாடி வந்து தும்பல் போடுறது இதெல்லாம் என்ன மேடம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொட்டுறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி சாத்தா பார்வதி இருக்காங்க. நான் சொல்லலைங்க குட்டி சாத்தான்னு, ஆக்சுவலாக அதை சொன்னது யார் தெரியுமா, ரம்யா ஜோன் இருக்காங்களே, அவங்க தான் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து குட்டி சாத்தான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சைடில் இவங்க வந்து இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்காங்களா, ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா திவ்யாவும் சாண்ட்ராவும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு பயங்கரமா உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது என்ன சாண்ட்ரா சம்பவத்தை அவ்வளோ பயங்கரமா பண்ணிட்டு சாதாரணமாக உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ என்ன இப்போ நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கலவரம் எப்படி அடங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா சபரி வந்து கேப்டன்சி ஏத்திட்டார், அதாவது என்ன சொல்றது மேனேஜர் பொறுப்பை ஏத்திட்டார்ல. ஸோ அவர் ஏத்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் பாருங்கடா சபரி கூலுன்றதை காமிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி ஓரளவு கொண்டு வந்துட்டாரு. சபரியோட ட்ரிக்ஸ் என்ன தெரியுமா, வெயிட் பண்ணுங்க, இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, வீக்கெண்ட்ல பார்த்துக்கலாம். இதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கரெக்டான ஸ்ட்ராட்டஜி. இதை தான் விக்ரம் பண்ணியிருக்கணும். ஆக்சுவலாக விக்ரம் ஃபெயிலியர், விக்ரம் வந்து தோத்துட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை அழுது சமாளிக்கிறது வேஸ்ட். சபரி எடுத்த ஸ்ட்ராட்டஜி தான் கரெக்ட். ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கனார்ல, அந்த அதுதான் இங்கே வேணும். ஏன்னா இப்போ அவங்க இப்போ திவாகரை மாற்ற சொல்லும் போது கூட ஆனால் ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோ, உனக்கு பண்றதெல்லாம் அநியாயம் தான், ஆனால் ரெண்டு நாள் அவங்களே எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அது நடக்குதோ நடக்கலையோ அதெல்லாம் தேவையில்ல, அந்த டாஸ்க்கை அப்போதைக்கு முடிக்கணும். இதுதான் சபரியோட ஸ்ட்ராட்டஜி. என்ன பொறுத்த வரைக்கும் சபரி இப்போ கையில் எடுத்திருக்க ஸ்ட்ராட்டஜி பக்காவான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லணும். மொத்த பேர் நம்பிட்டானுங்க. அதாவது நம்பிட்டா மீன்ஸ் ஓகே சபரியை பிலீவ் பண்ணலாம், ஆமா சபரி சொல்ற மாதிரி ரெண்டு நாள் அவங்களே எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்களே, வியானால தான் ரெண்டு நாள் எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க, ஸோ அப்போ நம்ம எல்லாத்தையும் பாயிண்ட்டை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஆனா அதுக்குன்னு ஓரளவுக்கு ரெஜிஸ்டர் பண்ணலாம் Viyana. இப்படியா இப்படியா ரெஜிஸ்டர் பண்ணுவேன், ஒன்று கிரிஞ்சி ரியாக்ஷன் கொடுக்குற, இல்லைனா இப்படி வந்து ஒரே டாப்பிக்கை திருப்பி திருப்பி நானும் லைவ் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏமா நீ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதி சபரி கிட்ட உட்காந்து பேசுற, அதே டாபிக் எடுத்து வந்து இங்க அவங்க பேர் என்னது கெஸ்ட்டாக வந்தாங்களே Priyanka, Priyanka கிட்ட பேசுகிறேன். ஸோ அதே இது எடுத்துட்டு வந்து கனி கிட்ட பேசுகிறேன். அதே இது எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி சபரி, சபரியா அது என்ன இன்னொருத்தர் யாரு அமித், அமித் கிட்ட பேசுகிறேன். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி எல்லாருக்கிட்டையும் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. இப்போ ஹவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க, சாண்ட்ராக்கு அகேன்ஸ்டா. ஸோ சாண்ட்ரா அதை ரிவீல் பண்ணும்போது யாருக்கு மன வருத்தமாக இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஹாசினிக்கு வந்து பயங்கர மன வருத்தமாக இருக்கும். இன்னொன்று இவங்க சாண்ட்ரா ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அந்த Viyana பொண்ணு பாத்தியா சண்டை போடும்போது இப்போ பேசும்போதெல்லாம் நார்மலாக நல்லா தான் பேசுது, ஆனால் அப்போ மட்டும் எதுக்கு ஒரு மாதிரி கிரிஞ்சா பண்ணுது, அதாவது ஒரு மாதிரி க்யூட்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுது, அப்போ மற்ற டைமில் அதுக்கு நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது உண்மையிலே ஃபேக்ட். ஆக்சுவலாக அதை நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணல. இனிஷியலாக எஃப்ஜே கூட சண்டை வரும்போது என்னோட என்னோட கேரக்டர் இப்படி தான், எப்பவுமே இப்படி தான் பேசுவாங்க. ஆனால் அப்படி தெரியலையே, நீ இந்த க்யூட்டாக ரியாக்ட் பண்ணுற போது தான் அந்த மாதிரி ரியாக்ஷன் வருது, மற்றவங்களை மார்க் பண்ணும்போது அந்த ரியாக்ஷன் வருது. அப்போ நார்மலாக சண்டை போடும்போது நார்மலாக பேசும்போது அந்த ரியாக்ஷன் வரலையே, தமிழ் அப்படியே ஃப்ளூவெண்ட்டாக அடிச்சு விட்றியம்மா, இப்போ மட்டும் எங்கம்மா போச்சு உன்னோட அந்த ரியாக்ஷனு, அந்த வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டு, அந்த க்யூட்டு இல்லை அது கிரிஞ்சு, ஸோ அந்த ஒரு இதெல்லாம் அதெல்லாம் எங்கம்மா போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி தான் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்கறது கரெக்டாக தப்பான்னு பார்த்தீங்கன்னா கரெக்ட் தான். ஏன்னா அந்த ஆசினி இருக்காங்களா, அவங்க அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரியாக்ஷன் ஒரு ஒரு அது பக்கா ஃபேக்கான ஒரு ரியாக்ஷனுங்க. ஏன்னு தெரியுமா? ஏன்னா அந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் நார்மலாக ஒரு ஒருத்தவங்க வந்து கொடுக்க முடியாது. அதாவது நீங்கள் வந்து க்யூட்டாக பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அந்த ரியாக்ஷன் வரும். அது க்யூட் இல்லை, அது கிரிஞ்சு, அது வேற விஷயம். அதை யாரும் க்யூட்டுன்னு நினச்சிடாதீங்க. எனிவேஸ் அவங்க பிஆர் டீமோட கும்பல் கும்பலாக சேர்ந்துக்கின்னு இந்த மாதிரி கும்பலாக கத்துவோம், அக்காக்கு வந்து க்யூட்டான ரியாக்ஷன் இருக்குன்னு சுற்றுவோம்னு சொல்லிட்டு சுற்றலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா, பயங்கரமாக ட்விட்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வியானோட ரியாக்ஷனுக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க. டேய் எப்பட்றா எப்பட்றா ஃபயர் வரீங்க, மனசாட்சி இல்லையாடா, வா காசு வாங்கிட்டு பண்ணுறீங்க ஓகே, அதெல்லாம் ஒரு சைடில் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, அதுக்குன்னு இப்படியாடா பண்ணுவீங்க? அந்த ரியாக்ஷனை பார்த்தா உங்களுக்கு வந்து உங்க உங்க மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, அது வந்து க்யூட்டாக இருக்கு, பயங்கரமாக ரசிக்கும்படி இருக்குன்னு சொல்லிட்டு எப்படிடா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேங்க உண்மையிலே வியானாக்கு ஆனால் ஒரு டேலண்ட் இருக்கு, கிளவராக எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே கரெக்டு, அவங்க வச்சிருக்க பாயிண்ட் எல்லாமே கரெக்டு. ஆனால் அவங்களுக்கு இது இது சீக்ரெட் டாஸ்க்குன்னு தெரியாமல் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறதுன்னா எப்படி சொல்றது, அவங்க வந்து இது உண்மையிலே நடக்குது, ஸோ இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இது இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா நோட் புக் போட்டு நோட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. எப்போ அந்த டாஸ்க்கை ரிவீல் பண்ணுவாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி ரிவீல் பண்ணுவாரா இல்லை இன்னைக்கான எபிசோட்ல பிக் பாஸ் ரிவீல் பண்ணிடுவாரா அப்படின்ற மாதிரி தெரியல. ஸோ இப்போ என்ன மேட்டர்னா, சாண்ட்ரா வந்து இந்த கெஸ்ட் இருக்காங்களே அவங்க கிட்ட போய் சாரி கேட்கணும். அவங்க கிட்ட சாரி கேட்டா இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களை வந்து கிச்சன்ல திருப்பி ஹெட்டா மாத்துறோம், அப்படி அக்செப்ட் பண்ணலன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட், அதாவது அவங்களே ஏதாவது சூஸ் பண்ணுவாங்க, ஏன்னா நீங்க அவங்கள தான் அவமானப்படுத்துறீங்க, அவங்க கிட்ட போய் சாரி கேட்டு நீங்க வந்து சமாதானம் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ Viyana கிட்ட இந்த எல்லா இதையும் கேட்டுட்டு அப்புறம் பார்வதியும் இந்த மாதிரி போட்டு போனாங்க. இந்த மாதிரி அவங்க பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு மேடம், அதுக்கு நீங்க தான் மேடம் ஏதாவது பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே Priyanka என்ன சொல்லிட்டாங்க, நான் பார்த்து பண்றேன் அவ்வளவுதானே, நான் எல்லாத்தையும் பார்த்து பண்றேன், நீங்க போங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாங்க. அமுச்சு விட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இப்போ என்ன அவங்க அவமானப்படுத்திட்டாங்க, ஸோ அவங்களை வந்து கிச்சன் ஹெட்டெல்லாம் போட முடியாது, வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது ஒரு இதுக்கு மாத்தி விட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா அதுக்கெல்லாம் கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா மிஷன் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு. இதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணிக்கோ, எந்த டீம் வேணா தூக்கி போடு, எனக்கு நான் ஜாலியாக வேலை செஞ்சுட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிஷன் முடிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரை வெளியெடுக்கணும்னாங்க, எத்தனை பேர் வெளியே போனானுங்கன்னு தெரியல. ஏன்னா மொத்த பேர் பிச்சுன்னு போயிட்டானுங்க. நான் வரல நான் வரல. அமித் ஒரு பக்கம் சட்டை கழட்டிட்டு போறாரு, திவாகர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேற டீம் மாற்றி விட்டாங்க. வேற டீம் இல்லை, அவர் என்ன ஸ்டாச்சு ஸ்டாச்சுவா நின்னுங்கிறாரு தலைவர், நின்னுக்கிட்டே தூங்குறாருங்க தலைவர். அல்டிமேட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஹாப்பியாக தான் இருப்பாங்க. அவள் தான் எல்லாமே முடிஞ்சு போச்சு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடச்சிரும். ஸோ அவங்க டேரெக்டாக ஒருத்தரை நாமினேட்டும் பண்ணலாம். இப்போ அதுதான் அவங்க கிட்ட இருக்க பவர். யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ பேசிட்டு இப்போ டேரக்ட் நாமினேஷன் அப்படின்னும் போது டேரெக்டாக யாருப்பா ஓகே எனக்கு அகேன்ஸ்ட் யார் பேசுறது, பார்வதி உன்னை தான் நாமினேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பார்வதி மூஞ்சி செத்து போயிடும். ஏன்னா இப்போ அந்த பவர் அவங்க கிட்ட இருக்குது. டேரக்ட் நாமினேஷனுக்கு ஓகே நான் பார்வதி சொல்லிடுறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டாங்கன்னா சோலி முடிஞ்சுது. உண்மையிலே அது எப்படி சொல்றது, ஒரு அல்டிமேட்டான பவர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் சாண்ட்ரா நெக்ஸ்ட் வீக் சேவ் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் அந்த பாஸை வந்து அவங்க வச்சுப்பாங்களா இல்லை வந்து பிரஜனுக்கு கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா நாமினேஷன்ல வந்தா கூட தப்பிச்சிருவாங்க, பிரஜன் வந்தா தப்பிப்பாரான்னு ஒரு டவுட் இருக்குங்க. ஏன்னா பிரஜன் கோவப்படுறாருல, அது நிறைய பேர் இரிட்டேட் பண்ணுது. ஏன்னா இந்த ஆள் இந்த மாதிரி கோவப்பட்டுட்டு இருக்காரு. அதுவும் எப்படி சொல்றது, அந்த ஒரு ரியாக்ஷன் ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரூடா இருக்கு. அரோரா சொன்னாங்களா ஸ்டார்டிங்ல ஸோ ரூட் அப்படின்னா, அதெல்லாம் ரூட் இல்லைங்க, இப்போ அவர் பண்றதான் ரொம்ப ரூடா இருக்கு. ஆக்சுவலா கானா வினோத்துக்கும் அவருக்கும் கூட ஒரு கிளாஷ் ஒன்று வந்திருக்கும், சும்மா சின்ன கான்வர்சேஷன் வந்திருக்கும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஆனா இங்க வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் டேரக்டா முட்டிக்கல. ஆனா அந்த வார்த்தைகள் வந்து அப்படிதான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பிரஜன் வந்து ரியாக்ட் பண்றது இருக்குல்ல, டக்குன்னு மொத்தம் பொதுவாக எல்லாரையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு மாதிரி ஜால்ரான்னு சொல்றது, அந்த ஜால்ரா மீன்ஸ் அதாவது எல்லாம் ஒரு மாதிரி சொம்படிக்கிறீங்க அப்படின்னு மாதிரிலாம் பேசுறாரு. ஸோ அதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது பிரஜன் வந்து ரொம்ப ஈஸியாக பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆயிடுறாரு. அவர் ஈஸியாக ட்ரிகர் பண்ணிடலாம், ஈஸியாக பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுவார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவரோட கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வந்து கேர அவர் கேரக்டர் பார்க்கும்போது அவருக்கு ஓட்டுகள் விழுறது கம்மி அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் நிறைய பேர் அவருக்கு ஃபேன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது இதுக்கு முன்னாடி அந்த இதுக்கு முன்னாடி அந்த ஃபேம் இருக்குல்ல, ஸோ அந்த ஃபேம் இப்போ வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அது நம்பிக்கை இல்லை. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்களோ அதை பொறுத்து தான் ஒரு ஓட்டு விழும். ஸோ அந்த கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாதான் என்னை பொறுத்த வரைக்கும் இருப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா அவங்க வச்சுக்கிறத விட அந்த பாஸை பிரஜனு கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Viyana, அதாவது நம்ம ஹாசினி இருக்காங்களே, ஸோ ஹாசினி வந்து எப்படி வந்து அதாவது இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து எப்படி எடுத்துக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது பயங்கர பல்பு வாங்கின ஒரு மொமெண்ட்டாக பார்ப்பாங்களா, இல்லை என்ன இருந்தாலும் நான் வந்து நேர்மையின் பக்கம் தான் நின்னேன் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனால் ஒன்று மட்டும் கிளியருங்க, புலம்பிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது மட்டும் தான் உண்மை. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.